வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது ஜெயஸ்ரீ செந்தில்குமார். ஒன்றிய அரசை கண்டித்து அனைத்து தொழிற்சங்கங்கள் மற்றும் ஐக்கிய விவசாயிகள் முன்னணி சார்பில் தஞ்சை பழைய பேருந்து நிலையத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். தஞ்சையில் நடைபெற்ற நாடு தழுவிய ஆர்ப்பாட்டம் அனைத்து தொழிற்சங்கங்கள் மற்றும் ஐக்கிய விவசாயிகள் முன்னணி சார்பில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் மாவட்ட செயலாளர் சேவியர், AITUC மாநில செயலாளர் தில்லைவனம், CITU மாநில செயலாளர் ஜெயபால், INTUC மாவட்ட செயலாளர் மோகன்ராஜ், AICCTU மாவட்ட தலைவர் KK Rajan, ஐக்கிய விவசாயிகள் முன்னணி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் NV Kannan ஆகியோர் தலைமை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் நாளுக்கு நாள் விஷம் போல் ஏறி வரும் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த வேண்டும், புதிய மின்சார சட்ட திருத்தம் ரத்து செய்யப்பட வேண்டும், பயிர் காப்பீடு திட்டத்தை அரசு ஏற்று நடத்த வேண்டும், தொழிலாளர்கள் உரிமைகளை பறிக்கும் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவான 4 சட்ட தொகுப்புகளை திரும்ப பெற வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை உள்ளடக்கி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் AITUC தேசிய நிர்வாக குழு உறுப்பினர் சி. சந்திரகுமார், நிர்வாகிகள் வே. சேவையா, கோவிந்தராஜன், துரைமதிவாணன், CITU நிர்வாகிகள் R. Manoharan, K. Anbu, PN Pernidhi Alvar, ETS Murthy, INTUC மாவட்ட தலைவர் ஏ. ரவி, நிர்வாகி சம்பத், AICCTU நிர்வாகி மாரியப்பன், நடராஜன், மக்கள் அதிகாரம் மாநில பொருளாளர் காளியப்பன், மாதர் சங்க நிர்வாகிகள் ஆர். கலைச்செல்வி, இ. வசந்தி, தமிழ்நாடு விவசாய சங்க மாவட்ட தலைவர்கள் ஆர். ராமச்சந்திரன், பி. செந்தில்குமார், விவசாயிகள் சங்க தலைவர்கள் பாஸ்கர், பன்னீர்செல்வம், கோவிந்தராஜ், AKR Ravichandran, Mohammed Ibrahim, Arivazhagan, விவசாய தொழிலாளர் சங்க நிர்வாகிகள் வாசு, பிரதீப், CPI மாநகர செயலாளர் RP Muthukumaran, CPIM மாநகர செயலாளர் வடிவேலன், மக்கள் கலை இலக்கிய கழகம் ராவணன், எழுத்தாளர் சாம்பான் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
அணி திரள்வோம், அணி திரள்வோம். விவசாய சங்கமும் விவசாய தொழிலாளியும் ஒன்றுபட்டு நடத்துகின்ற போராட்டம் வெல்லட்டும். பாதுகாப்போம், பாதுகாப்போம், இந்தியாவை பாதுகாக்க ஒன்றுபட்டு அணிதிரள்வோம்.
தஞ்சை செய்தி தொடர்பாளர் துரைமதிவாணன். G3 செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா. மதிவதனன்.